நெல்சன் மண்டேலா, கருப்பின மக்களின் விடுதலை என்று சொல்லக்கூடிய நெல்சன் மண்டேலா தன்னுடைய வாழ்நாளில் 3ல் ஒரு பங்கை வந்து சிறைச்சாலையில் தான் வசிச்சிருக்காரு. இவர் தான் முதல் கருப்பின அதிபர். சவுத் ஆப்பிரிக்காவில் இவர் தான் முதல் முதல்ல கருப்பின அதிபரானது இவர் தான். இவருடைய ஒரு புக்கை பற்றி தான் இன்றைக்கி வந்து உங்கள் கூட பகிர்ந்துக்க வரேன். இந்த புக்கு என்ன புக்குனா, லாங் வாக் டு ஃப்ரீடம்ன்ற ஒரு சுயசரிதை, நெல்சன் மண்டேலாவோட சுயசரிதையை மொழிபெயர்த்து தா பாண்டியர்ன்றவர் வந்து எழுதியிருக்காரு. அந்த புக்கை பற்றி தான் இன்றைக்கி உங்ககிட்ட பகிர்ந்துக்க சொல்ல வரேன். இந்த புக்கை வந்து நான் படித்த அப்புறம் வந்து நான் 4 பார்ட்டாக பிரிச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு பார்ட்டு அவரோட இளமை காலம், ரெண்டாவது பார்ட்டு அவர் அரசியல் நுழைவு, மூணாவது பார்ட்டு வந்து சிறைச்சாலை, அப்புறம் நாலாவது பார்ட்டு வந்து அதிபரான தருணம். இப்படி வந்து நான் வந்து 4 பார்ட்டாக பிரிச்சுக்கிட்டேன். நான் படித்த அப்புறம் அப்படி தான் அந்த 4 பார்ட்டாக பிரித்து பிரித்து பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. அவரோட ஃபஸ்ட்டு பார்ட் வந்து அவரோட இளமை காலம், அவர் பள்ளி படிப்பு, அவர் பிறந்தது எல்லாம். அடுத்து அரசியல் நுழைவு, அரசியலுக்குள்ளே அவர் ஜாயின் பண்ணுற தருணம், அப்புறமா சிறைச்சாலை, அவர் நிறைய போராட்டம்லாம் ஏற்பட்டு அவர் சிறையில் இருந்த தருணம், அப்புறமா அதிபரான தருணம், அவர் அதிபராகிட்ட அப்புறம் என்னென்ன பண்ணார், அப்படி இதை வந்து 4 பார்ட்டாக நான் பிரிச்சுக்கிட்டேன். நெல்சன் மண்டேலா வந்து 1918 வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் பிறக்கிறாரு. இவரோட உண்மையான பேர் என்னன்னா ரோகிலால் மண்டேலா தான். இவரோட ஒரிஜினல் பேர் என்னென்னா அதுதான். இவர் வந்து இவங்க குடும்பத்திலே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்கூலுக்கு போனவர் இவர் தான். ஸ்கூலுக்கு போன அப்புறம் வந்து அவரோட ஆசிரியரால் பெயர் மாற்றம் செய்யப்பட்டது தான் நெல்சன் மண்டேலா. அதுக்கப்புறம் தான் இவர் பேர் நெல்சன் மண்டேலான்னு வந்துச்சு. இவர் வந்து இளம் வயதிலே வந்து ஒரு குத்து சண்டை வீரராக இருந்திருக்கார். நிறைய மேட்சுக்கெலாம் போயிருக்காரு. பள்ளி பருவத்துலேயும் சரி, கல்லூரி பருவத்துலேயும் சரி, இவர் ஒரு குத்து சண்டை வீரராக இருந்திருக்காரு. அப்போ தான் இவருக்கு ஒன்று தோணுது, ஏன் நம்ம கருப்பின மக்கள் மட்டும் ஒடுக்கப்பட்டுகிட்டே இருக்காங்க, ஏன் நம்மளை மட்டும் ஒடுக்கிட்டே இருக்காங்க, நாம் மட்டும் ஏன் அடிமையாகவே இருக்கோம்னு இவருக்கு தோணுது. ஏன்னா இவரும் அடிமையாக்கப்பட்டிருந்தார், இவருக்கு ஒடுக்குமுறை இருந்ததுனால இவர் ஏன் நாம் இது பண்ணணும், நாம் மேலே வரணும், நம்ம இந்த விடுதலை அடையணும், நாம் வந்து இந்த ஒடுக்குமுறையிலேருந்து வெளியே வரணும் அப்படின்னு நினச்சி நிறைய போராடணும்னு நினச்சி என்ன பண்ணுறாருன்னா, ஆஃப்ரிக்கன் நேஷ்னல் காங்கிரஸ்ன்ற ஒரு கட்சியில் வந்து ஜாயின் பண்ணுறாரு. எப்போ ஜாயின் பண்ணுறாருன்னா 1944 ஜாயின் பண்ணுறாரு. கட்சியில் ஜாயின் பண்ண அப்புறம் நிறைய போராட்டம் கருப்பின மக்கள் விடுதலை அடையணும், அவர்களுக்கு எதிரான வன்முறையெல்லாம் ஒழியணும், ஒடுக்குமுறையெல்லாம் ஒழியணும் அப்படின்னு நிறைய போராட்டம் நடத்திருக்காரு. அதனால கிட்டத்தட்ட 27 வருஷம் சிறையிலே அவரோட வாழ்நாளை கழிச்சிருக்காரு. நிறைய போராட்டங்களில் ஈடுபட்டிருக்காரு, நிறைய போராடி இருக்கார். அப்புறமா இந்த போராட்டத்துக்கு அப்புறமா 1993 வந்து இவருக்கு வந்து அமைதிக்கான நோபல் பரிசு தராங்க. இந்த நோபல் பரிசு வாங்கின ஒரே வருஷத்தில் 1994 இவர் முதல் கருப்பின அதிபராக மாறுறாரு. சவுத் ஆப்பிரிக்காவோட முதல் கருப்பின அதிபராக இவர் தான் பொறுப்பேற்கிறார். மே 10 1994 தான் அவர் அதிபர் ஆனார். அதிபர் ஆன அப்புறம் வந்து இவர் எந்த ஒரு இன வேறுபாடும் நிற வேறுபாடும் பார்க்காம மக்களுக்கான பொதுவான தலைவராக இருந்து நல்ல ஒரு ஆட்சியை அமைச்சு கொடுத்தாரு. இவர் வந்து தன்னுடைய 95வது வயதில், அதாவது 2013 தான் இறந்து போனார். டிசம்பர் 5 2013 தான் இவர் இறந்து போனார். இவர்கிட்ட வந்து எனக்கு பிடிச்ச ஸ்லோகன் என்னன்னா, இவரோட ஸ்லோகன் என்னென்னா, ஞானிகள் அமைதியாக இருக்கும்போது முட்டாள்களின் எண்ணிக்கை கூடும். அவர் சொன்ன ஸ்லோகன்லேயே இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதே போல் வேறு ஒரு புத்தக சந்திப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.